Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம ஃபேஸ் 3 நம்ம அப்டேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த டேட்டு பார்த்தீங்கன்னா 21/7/2024 பேரளத்தில் இருக்கோம். ஸோ வாங்க நம்ம அப்படியே அங்கே போய் பார்ப்போம். அங்கே ஒரு ட்ராக் போட்டிருக்காங்க, ஒரு ட்ராக்கு. நம்ம அப்படியே போய் இங்கே தான் ஜாயின் பண்ணுவாங்க. இன்னொரு ட்ராக் போடணும். ஸோ நம்ம இப்படி போய் அங்கே எங்கே ஜாயிண்ட் ஆகிறனா நம்ம போய் பார்த்துருவோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ண இடத்த நான் காமிச்சிடுறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்கீங்க எங்கே பிரிகிற இடம்னு. அந்த இடத்துலலாம் பிரியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் திருப்பி சொல்கிறேன், நான் ஒரு 3 டைம் இந்த காணொலி பண்ணுவேங்க. ஏன்னா நான் இங்கேருந்து மெனக்கெட்டு வந்து பண்ணும்போது ஒரு காணொலியில் முடிக்க முடியாது, பாதி பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்காக நான் 3 வாட்டி ரிப்பீட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா விட்டுட்டு உங்கள் வேலை என்ன இருக்கோ அதை போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், கல்லுலாம் போட்டாங்க. ஏன்னா திருப்பி திருப்பி இதே கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நான் 3 வாட்டி போடுவேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா பார்க்காதீங்க. மெனக்கட்டு எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க. உங்கள் வேலை என்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இங்கேருந்து நான் வந்து ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாக நம்ம காமிக்கணும் உங்ககிட்ட, இதை தெரியப்படுத்தணும் முதல்ல உங்ககிட்ட. அது ரீச் ஆகிறதுக்காக நான் பண்ணுறேன். பாதி பேர் வியூ சரி எப்படி வேணால் வச்சுக்கோங்க, வியூஸ்க்காக வச்சுக்கோங்க. அதனால நான் ஒன்றும் தப்பாக நினைக்க போகிறது கிடையாது. நேத்திலேருந்து இதையே இப்போ இதாக வந்துட்டு இருக்கு எனக்கு. ஆனால் அன்றைக்கே சொல்லிட்டேன், 3 வாட்டி நான் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா பார்க்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன், அவ்வளோதான். ஸோ இங்கே பாருங்கள், அந்த இடத்துல தான் பிரியுது, பக்கத்தில் தான் மெயின் ரோடு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணி. கரெக்டாக போன சண்டே அப்டேட் பண்ணேன். போன சண்டே இந்த இது திருப்பி அப்டேட் பண்ணுறேன். 20/7/2024 ஃபேஸ் 3ங்க. ஃபேஸ் 2 முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட அது வரைக்கும் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. போன வாரம் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் வெயில் திருப்பி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுதான் பேரளம் ரயில்வே ஸ்டேஷன்.
ஸோ பார்த்துக்கோங்க, இங்கே தான் பிரியுது. அதுதான் புதிய பாதை. நிறைய பேர் அது வேறு கேட்டுட்ருக்கீங்க, பிரியிற இடம் காமிங்க, பிரியிற இடம் காமிங்க. பார்த்துக்கோங்க, இங்கே தான் பிரியுது. ஸோ பாருங்கள், இங்கே ஸ்லிப்பர்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஒரு நாள் இங்கே பாருங்கள், இங்கேருந்து பிரிஞ்சு தான் அவங்களுக்கு அங்கே போகுது. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ட்ராக் இங்கேருந்து தான் பிரிஞ்சு உங்களுக்கு காரைக்கால் போகிற பாதை இதுதான், பார்த்துக்கோங்க. ஸோ பேரளம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் அங்கே திரும்பி இருப்பாங்க. ஸோ நேராக போனால் உங்களுக்கு திருவாரூர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஸோ ஸ்லீப்பர்ஸ் வேலைலாம் நம்ம எங்கேப்பா ரெடி பண்ணியிருக்காங்க, வேலைகள் இன்னும் இருக்குது. விரைவில் நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சிட்டாங்க, கிளியரன்ஸ் ஆகிடுச்சு. நாங்கள் என்ன அப்டேட்டாக இருக்காங்க பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி டேட்டு 20/7/2024, ஃபேஸ் 3 நம்ம அப்டேட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்டாரவாடை ஊருக்கு வந்திருக்கோம். இப்போ ஆர்யூபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ட்ராக் ஒர்க்ஸ் விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, கீழே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த இடம் ஒரு பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒன்றும் பணிகள் இன்னும் நடக்கலை. ஸ்லீப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. வாங்க அப்படியே அடுத்த ஊருக்கு போவோம். ரொம்ப காற்று பயங்கரமாக இருக்குது, வாய்ஸ் சரியாக கேட்காது. ஸோ அந்த சைடு நம்ம பார்த்துட்டோம், அங்கேயும் இன்னும் வேலை நடக்கலை. ஆனால் பேரளத்தில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்டாரம் தாண்டி வாராகுப்பத்தில் இருக்கோம். இப்போ இந்த சைடில் எர்த் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போன வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காணொலியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எர்த் ஒர்க்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதை முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நடக்கலை.
ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் முடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. இதை முடிச்சுட்டு அடுத்து செம்மண் கொட்ட வேண்டியதான். செம்மண் ரெடியாக இருக்குது. ஸோ இந்த சைடில் இதுதான் ஒர்க்ஸு. ஸோ பார்த்துக்கோங்க. போன வாட்டி இங்கே வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் இது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அடுத்து செம்மண்ணை கொட்டி வேலையை முடிச்சுடுவாங்க. நம்ம வாங்க, நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். அடுத்த ஊர் பூங்கா ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ ஆர்யூபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வேலைகள் இன்னும் இங்கே நடக்கலை. அதே நம்ம போன வாட்டி என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்குது. அதையும் விட்டால் நான் காமிச்சிடுறேன். ஸோ அவங்க எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ விரைவில் இங்கே இந்த இடத்துல மண்ணை கொட்டிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல வேலைகள் தொடங்கிடும். போன வாட்டி அது கட்டிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வரும்போது பார்த்துருந்தோம். இப்போ எல்லாமே முடிச்சிட்டாங்க. கீழே ரோடு போகிறதுக்கான வழிகளும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது இங்கே அதுக்காக மணல் வச்சுருக்காங்க. இந்த மணல் அப்படியே ஃபுல்லாக மேலே ஏற்றிடுவாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. போன வாட்டி என்ன இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. இது முடிச்சாரம், இந்த பணிகள் முடிச்சாரம் அவங்க இந்த மண்ணை கொட்டி மேலே ஏற்ற முடியும். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு கொட்டிடுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஆர்யூபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இடத்துல வந்து ஆர்யூபி கொஞ்சம் வேலை இருக்குது. அது இப்போ தான் இது அந்த இடம் என்ன ஊர் பார்த்தோன்னா இது பூங்கா ஊர், என்னமோ ஊர் வாரக்குப்பம்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேனங்குடியில் இருக்கோம். பாருங்கள், எல்சி எல்லாம் முடிச்சிட்டாங்க. டோர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. போன வாட்டி இது பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. மேனங்குடியோடு நிற்கிது ட்ராக் ஒர்க்கு. அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வரைக்கும் ட்ராக்ஸ் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது எல்சி முடிஞ்சாச்சு. ஸோ மேனங்குடியில் அப்புறமா வேலை இருக்குது, அது முடிச்சிடுவாங்க. இன்னொரு அப்படியே நம்ம இப்படியே போக போக ஒர்க்ஸு போகலாம், ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. இது ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபவுண்டேஷன் முடிச்சாச்சு. மேனாங்குடிக்கு அப்புறம் ஒர்க்ஸு இன்னும் நடக்கலை. இதோட ட்ராக் ஒர்க்ஸ் இதோட நிப்பாட்டியிருக்காங்க மேனாங்குடிக்கு. முன்னாடி ஊர் பார்த்தீங்கன்னா பூங்கா ஊர், அங்கே வேலை இன்னும் இருக்குது. இதை முடிச்சுட்டாங்க நேரம் அங்கே வந்துடுவாங்க உங்களுக்கு. இதுக்கப்புறம் நம்ம கந்தன்குடியை போய் பார்ப்பாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்சியும் முடிச்சாச்சு. ஸோ ஓவராலாக ஆல்மோஸ்ட் இந்த சைடு ஃபுல்லாக அவங்களுடைய ட்ராக்ஸை பார்த்துட்டோம். வாங்க நம்ம அடுத்தது கந்தன்குடியில் போய் பார்ப்போம், அது எப்படி நிலமை இருக்குன்னு. அப்படியே அம்பகரத்தூர் வரைக்கும் போய் ஃபுல்லாக பார்த்துருவோம். ஃபுல் ஸ்ட்ரெச்சும் பார்த்துருவோம். ஏதாவது அப்டேட் இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். ஸோ பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? கந்தன்குடிக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், ட்ராக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வேலை நடந்துட்டு நான் காமிக்கிறோம் கிட்ட. அங்கே எங்கேருந்து காமிக்கிறோம் கிட்ட பாருங்க.
ஸோ ட்ராக் யாரோ நிப்பாட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இங்கே வர போகிறாங்க. இப்போ ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டாங்க. கந்தன்குடி மேனங்குடியெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த வாரத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும். ஸோ பார்த்துக்கோங்க. ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் தான் போயிட்டுருக்கு. ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஸோ மீடியம். போன வாட்டி அங்கே வேறு அந்த இதில் ஸ்லீப்பர்ஸ் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இதோட நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த சைடில் வேலை நடந்துகிட்ருக்கு. நான் கிட்டக்க போய் காமிக்கிறேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுருக்காங்க. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் ஒரு கேப். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக மேனங்குடி வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. ஸோ எல்சியும் முடிகிற நிலமையில இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ஃபவுண்டேஷனும் முடிச்சுட்டாங்க. இந்த இடம் மட்டும்தான் கேப். கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கேப் விட்டுருக்காங்க. ஸோ அது அங்கே போயிட்டு இருக்காங்க. காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. நான் பேசுகிற வாய்ஸ் சரியாக கேட்கல, அந்த விஷயம் எனக்கு மன்னிச்சிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பட்டு செம்மையான வெயில் பாருங்கள், எவ்வளோ உச்சத்தில் இருக்கு. மணி பார்த்தீங்கன்னா 3:45. ஸோ எல்சியும் முடிச்சுட்டாங்க. அடுத்தது எல்சிக்கு ஒயிட் வாஷ் அடித்து பெயிண்ட் அடிக்க வேண்டியதான் பாக்கி. அந்த சைடில் தான் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. இப்போ ட்ராக்ஸ் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு, பார்த்துக்கோங்க. இது வந்து கோவில் கந்தன்குடி. ட்ராக்ஸ் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கந்தன்குடியில் அந்த இடத்து வரைக்கும் முடிச்சிருக்காங்க. இப்போ அங்கே ஒர்க்ஸு போயிட்டுருக்கு, ட்ராக்ஸ் ஒர்க்ஸு. அதை தாண்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க நான் பார்த்த வரைக்கும். இப்போ அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்துடுவாங்க, இங்கே முடிச்சிடுவாங்க. ஸோ எல்சி முடிச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஸோ வாங்க நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். யாராவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அந்த சைடில் இப்போ ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு, அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க நான் பார்த்த வரைக்கும். நம்ம அடுத்த காணொலியில் நம்ம பார்த்துடலாம். அவங்க ட்ராக் போல்ட்டை வச்சு டைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அம்பகரத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே வரைக்கும் செம்மண் கொட்டியிருக்காங்க, நல்லா காமிக்கிறேன். ஸோ விரைவில் இந்த இடத்துல உங்களுக்கு பணிகள் தொடங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு ரோலில் விட்டு சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி ரொம்ப இதாக இருக்குல்ல உங்களுக்கு சமப்படுத்துறதுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு செம்மண் கொட்டி வேலை ஆரம்பிக்க வேண்டியது. செம்மண் அங்கே வரைக்கும் கொட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இதுலேருந்து பணிகள் ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை ஒயிட் வாஷ் அடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பெயிண்ட் பார்த்துடலாம். ஸோ காம்பவுண்ட் சுவரும் மேலே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ மேபி ஒரு போன வாட்டி அது பண்ணல, நம்ம கீழே தான் ஒயிட் வாஷ் பண்ணாங்க, மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே போய் அடுத்தது போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா லேண்ட் லெவல் ஃபஸ்ட்டு இது முடிச்சிட்டாங்க. இன்னும் 2 லெவல் இருக்குது மேலே ஏற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் செம்மண் கொட்டி வேலை ஆரம்பிக்கணும். இங்கே எல்சி இப்போதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டி அப்புறம் பாதி சைடு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த சைடில் இன்னும் ஒர்க்ஸ் இன்னும் ஆரம்பிக்கல. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநள்ளாறு போகிற அம்பகத்தை தாண்டி வந்துட்டோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல இன்னும் பணிகள் ஆரம்பிக்கல. இப்போ கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு ஓவராலாக நான் பார்த்துக்கோங்க. நான் லாஸ்ட்டில் ஓவராலாக என்னென்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்ககிட்ட. இது எப்படி பிரிச்சிருக்காங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது மாதிரி தான் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல இன்னும் ஆரம்பிக்கல. இதுக்கப்புறம் ஒரு ஊரில் மட்டும் லெவலிங் இது முடிச்சிட்டாங்க. நெட்ஒர்க்ஸ் முடிச்சாச்சு, செம்மண்ணும் கொட்டிட்டாங்க. ஸோ இது இப்போ தான் ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே பார்த்துக்கோங்க. இப்படியே போனால் அம்பகரத்தூர். ஸோ இது ஃபுல்லாக முடிச்சாச்சு. நம்ம தத்து செம்மண் கொட்டி கொஞ்சம் வேலை இருக்குது, அது முடிச்சிட்டாங்க. ட்ராக் போகிறதுக்கு வந்துடுவாங்க. இதுக்குள்ளேயுமே இல்லை எல்சி முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு ஒர்க்ஸு. ஓகே, இந்த இடத்துல நான் சொல்கிறேன், எல்சி மட்டும் நான் சொல்கிறேன். மீதி இருக்கிற ஒர்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இந்த சைடில், அதாவது அம்பகரத்தூர் டு திருநள்ளாறு பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். வாங்க நம்ம அடுத்து போய் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் அப்படியே தான் இருக்குது. போன வாட்டி என்ன இருக்கோ அப்படி தான் இருக்குது. ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஸ்டேஷன் ஃபுல்லாக கவர் பண்ண கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வேலை இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறமா அங்கே மேலே போய் காமிக்கிறேன்.
வாங்க நம்ம அப்படியே போய் உங்ககிட்ட நான் மேலே போய் ஏறி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அந்த இடத்துல உங்களுக்கு காம்பவுண்ட் மாதிரி வைக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போலாம் வேலை ஆரம்பிச்சிருக்கு. இதான் பிளாட்ஃபார்முக்கான இது. ஸோ இன்னும் வேலைகள் இருக்குது. ஸோ மண் அங்கெல்லாம் கொட்டியிருக்காங்க. இப்போ காம்பவுண்ட் இது மட்டும் கொண்டு வராங்க. அதாவது எப்படி சொல்லி பிளாட்ஃபார்ம் மட்டும் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு. இது முடிச்சாதான் அந்த வேலை ஆரம்பிப்பாங்க போல். ஆனால் லெவலிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல புதுசாக ஃபிட் பண்ணிட்டு வராங்க. மறுபடியும் மேலே மண்ணை ஏற்றி கொட்ட வேண்டியதான் உங்களுக்கு வேலை. ஸோ பாருங்கள், இந்த இடத்துலையும் மண் நிரப்பி வச்சுருக்காங்க. இவ்வளோ தான் இன்னியோட அப்டேட்டு. நம்ம அடுத்தது என்னென்னு போய் பார்ப்போம், அங்கே என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சரி, இது வரைக்கும் சேம் தான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்தது அப்படியே போய் ஃபுல்லாக போய் நான் காமிக்கிறேன். அதே போல் ஒன்றே சொல்லிக்கிறேன், இந்த காணொலி 3 வாட்டி வரும். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா விட்டுட்டு போயிருங்க. இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். அது எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இங்கேருந்து நம்ம போயிட்டு வரோம்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நெக்ஸ்ட் வீக் வேறு காணொலி வரும். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிருங்க. நான் ரிவர்ஸ்லேயும் வரும், எப்படி வேணாலும் நான் மாற்றி மாற்றி போடுவேன். அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா விட்டுட்டு போயிருங்க. கமெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் யூஸ்க்காக பண்ணுறேன், எதுக்காக வேணாலும் நான் பண்ணுறேன், நான் அப்படி தான் பண்ணுவேன். உங்களால் பிடிச்சிருந்தா பார்த்துக்கோங்க, பிடிக்கலையா யாரும் உங்களுக்கு பாருங்க கட்டாயப்படுத்தலை. நான் ஃபுல்லாக அவங்க போய் காமிக்கிறேன், போய் ஃபுல்லாக என்ன எலக்ட்ரிக்கல் எப்படி போய் பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் பத்துன்னு இடத்துல இருக்கோம். இங்கே பாருங்கள், இன்னும் அதே இடத்துல அப்படியே தான் இருக்குது. பட் எல்சியில் அந்த கேட்டு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்துச்சு. அந்த அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அதை ஃபில் பண்ணியிருக்காங்க. மீதி எல்லாம் அப்படியே நான் போன வாட்டி என்ன பார்த்துருக்கோமோ அதெல்லாம் அப்டேட்டு. ஸோ அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் இப்போது இது எப்படி வேணாலும் வரலாம். அந்த காணொலி ஃப்ரண்ட்லேயும் வரலாம், பேக்லேயும் வரலாம். ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் கண்டிப்பாக 3 டைம் அப்டேட் பண்ணுவேன். ஸோ பாருங்க, மேஸ்டர்லாம் வந்து இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு லோடு. ஸோ நாளைக்கிலேருந்து வேலை ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே எல்லாம் ஃபில் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். அதனால் பார்த்துக்கோங்க. இது ஃப்ரண்ட்லேயும் வரலாம், பேக்லேயும் வரலாம். நான் திருப்பி திருப்பி அதான் நான் சொல்கிறேன். நான் 3 டைம் அப்டேட் பண்ணுவேன். இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 20/7/2024. ஸோ காணொலியை பார்த்துக்கோங்க. அதனால் ஸோ இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நான் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், உங்களுக்கு பார்த்துக்கோங்க.
இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அடுத்த வாரம் அப்டேட்டு கண்டிப்பாக பண்ணுறேன். அடுத்த வாரம் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா மேத்ஸ் இந்த இடத்துல தான் ஃபில்லாக இருக்கும், வந்து இறங்கியிருக்கு, ரோடு பூரா வந்து இறங்குது. ஸோ வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும்போது நான் பார்த்த வரைக்கும் பேரளத்துலேருந்து அப் டு உங்களுக்கு அம்பகரத்தூர் வரைக்கும், பேரளத்துலேருந்து ஒரு பூங்காவூர் வர வரைக்கும் ஒன்றும் ஒர்க்ஸ் ஒன்றும் பண்ணல. ஸோ இப்போ மேனாங்குடியிலேருந்து கந்தன்குடி அம்பகரத்தூர் கிட்டக்க ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அம்பகரத்துலேருந்து இப்போ தான் எர்த் ஒர்க்ஸே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அம்பகரத்தூர் ஸ்டேஷன் கிட்டக்க வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக இப்போ ஸ்டேஷன் கிட்ட நெக்ஸ்ட் வீக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ ஒரு ஓவராலாக பார்க்கும்போது 3 ஃபேஸாக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் காரைக்கால் திருநள்ளாறு, செகண்ட் ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் அம்பகரத்தூர் பேரளம், தேர்டு ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் அம்பகரத்தூர் திருநள்ளாறு. ஸோ இப்படி தான் ஃபேஸாக பிரிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. இப்போ ஒர்க்ஸ் எங்கே ஃபாஸ்ட்டாக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பேரளத்துலேருந்து அம்பகரத்தூர் வரைக்கும் ஒர்க்ஸு ஃபாஸ்ட்டாக போகுது. அம்பகரத்தூர் வந்து திருநள்ளாறு பொறுத்த வரைக்கும் ஒர்க்ஸ் இப்போ தான் வேகமாக எடுக்கிறாங்க. அப்புறம் எர்த் ஒர்க்ஸே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. சில இடத்துல முடிச்சிருக்காங்க, சில இடத்துல இருக்குது. அதே போல் அம்பகரத்தூர் டு திருநள்ளாறு சுத்தமாக கிடையாது. திருநள்ளாறு காரைக்கால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஓவராலாக பார்க்கும்போது 6 மந்த்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை முடிச்சிருவாங்க. ஸோ இப்போ பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸு கொஞ்ச நாள் வேலைகள் இருக்குது, கொஞ்சம் இழுப்பறிகள் தான் இருக்கும். ஆனால் ட்ராக்ஸ் ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் 6 மந்த்துக்குள்ளே ட்ராக்ஸ் ஒர்க்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சிக்னலிங்கு, அதுக்கப்புறம் எலக்ட்ரிஃபிகேஷனு, இதுதான் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ நெக்ஸ்ட்டு ஜான்வரி டு மார்ச்சுக்குள்ளே சிஆர்எஸ் முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ தான். இது வந்து 10 வருஷம் 5 வருஷம்லாம் கிடையாது. இந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே ட்ராக்ஸை முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் மைனஸ் ஒர்க்ஸ்னால் போயிட்டுருக்கும். அது பாட்டு ஸ்டேஷன் கம்ப்ளீஷன் இது எல்லாமே. அதை முடித்த பிறகு உங்களுக்கு சிஆர்எஸ் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு அதுக்கப்புறம் ரயில் போக்குவரத்தை தொடங்குவாங்க. ஸோ இதுதான் ஓவராலாக அப்டேட் ஆன விஷயம். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.